டிவி வேணும் ஒரு அந்த காலத்துல எப்படி இருந்தாங்க? அந்த காலத்துல லேண்டர் லைட் வச்சுக்கிட்டு அவங்க படிச்சு எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. எங்க இருந்தது டிவி? நூத்தம்பது ரூபா கட்டுறது இல்லாம ஒவ்வொரு சேனலுக்கும்
இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபா அப்படியே சாமி.
ரொம்ப ஓவர் இல்லை இதெல்லாம்.
ஒரு நாளைக்கு எங்களுக்கு இரநூறு ரூபா கூட வருமானம் இல்லை. உங்களுக்கு மா மாசத்துக்கு மூணு இரநூறு முந்நூறு ரூபா நாங்கள் கட்டணுமானா அப்புறம் ஏழை ஏழை மக்களுக்கு என்ன நீங்கள் கவர்மெண்ட் சகாயம் பண்ணுது?
மேல சன் டிவிக்கு தனியா வேணாங்கிறீங்க, ஜீ தமிழுக்கு தனியா வேணாம்னா எப்படி கண்ணை கட்டுறது நாங்க?
மோடி மோடி தூக்கி எறி வேண்டியதுதான். இவ்வளவு காசு நல்லா கொடுக்க முடியாது, ஏதோ நூறு ரூபாய் தான் நம்மளால கொடுக்க முடியும்.
இப்போ நூற்றம்பது ரூபா கொடுக்கீங்க செட்டா.
இதே ஓவர் தான், அஞ்சு ரூபா ஐம்பது ரூபா இவ்வளவெல்லாம் நாங்களே நெசவுக்கார இது என்னமோ சும்மா இருக்கிறேன்னு இதை பார்த்துட்டு உட்காந்துக்கிறோம். இல்லாட்டி கம்முன்னு எடுத்துக்க வேண்டியதுதான்.
DTH போனால் அது ரேட் அதே ரேட் தானே.
அது பார்க்கறதே வேண்டாம்ப்பா, முதல்ல ஏட்டமா இருந்துக்க வேண்டியது. இப்போ என்ன டிவிலேயோ பிறந்து வளர்ந்து வந்தோம். சென்னை ஏதாச்சும் வருமல்ல கவர்மெண்ட் டிவி, அதையே பார்த்துக்கிட்டோம்.
அதுக்கே நீங்க நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா கட்டணும்.
சரி, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா தானே கட்டிக்கலாம்.
நீங்க சொல்ற சென்னை அந்த மாதிரி சேனல் தான் வரும். சன் டிவி ஜீ தமிழ்லாம் வராது. அது தனியா காசு.
வேண்டாம் விடுங்க. முதல்ல எப்படி ஒளி ஒளியோ பார்த்துக்கிட்டு இருந்தா ஏதோ ஒண்ணு வர்றப்போ வாரம் ஒரு சினிமா பார்த்துக்கலாம்.
சம்பாதிக்கிறதெல்லாம் டிவிக்கே கொடுத்துடலாமா?
வெறும் எண்பது ரூபா எழுபது ரூபாயில அந்த வெறும் ஒயர்ல ஓடிட்டு இருந்த டிவியை அதே ஒயரையை தான் ஜாயின் பண்ணி set top box வச்சே தான் ஆகணும்னு அதுல ஒரு ஜாயின் பண்ணி விட்டாங்க. இப்ப மறுபடியும் இது புதுசு புதுசா சட்டம் போட்டு திரியிறாங்க. எங்களுக்கு டிவியே வேணாம், எல்லாம் கொடுக்கறதெல்லாம் கொடுத்து கொடுத்து கவர்மெண்ட் வந்து இது பண்றதுனால அங்க பாக்குறதுனால தான் அவங்க வந்து எல்லாம் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. டிவி வேணும் ஒரு வேணாம். அந்த காலத்துல எப்படி இருந்தாங்க? அந்த காலத்துல லேண்டர் லைட் வச்சுக்கிட்டு அவங்க படிச்சு எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. எங்க இருந்தது டிவி?
டிஷ் வச்சாலும் ஒன்னாம் தேதியில இருந்து இதே தான். டிஷ்ஷுக்கு போனாலும் எங்க போனாலும்
டிஷ்ஷுக்கு இதே ராமாயணமா? இது என்ன எல்லாமே மோடி எடுத்துக்கிட்டாரா? இந்தியா கவர்மெண்ட் தத்தெடுத்துக்கிட்டாரா?
ஒரே கேள்வி கேக்குறேன், இதெல்லாம் டிவிக்கே கொடுத்துடலாமா?
அது மோடி தான் கேட்கணும்.
என்ன சம்பாதிக்கிறது ஒரு இரநூத்தம்பது ரூபா கொடுக்க
கூலி கூலி வேலைக்கு நாங்க போறோம், என்ன வருமானம்
வேலைக்கு போறாங்க, ஐயாயிரம் சம்பாதிப்பாங்க. அதுலயே ஃபேமிலி ரன் பண்ணணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், எல்லாம் பண்ணணும்.
ஏதோ ஒரு சலப்பா ஒரு பொழுதுபோக்குக்கு வந்தா கரெக்டா ஜனங்க நல்லா மெயினா சன் டிவி பாக்குறாங்கன்னா அதுலயே வந்து கை வச்சுட்டு
வந்து பதவியில இருக்கிறாங்க, அவங்க சொல்றதுதான் சட்டம். அந்த மாதிரி
ஒன்னாம் தேதி கேபிள் என்ன பண்ணுவீங்க?
கேபிள் கேபிள் வேணாம், டிவி வேண்டாம்.
அப்புறம் செம்பருத்தி நாடகம்,
எந்த நாடகமும் வேண்டாம், நாடகம் பார்த்தா சோறு திங்கணுங்கிற அவசியம் கிடையாது.
எந்த நாடகமும் வேண்டாம். நூறு ரூபா
வேலை செஞ்சா வந்து கம்முன்னு அந்த வேலை செய்யற அழைப்புலயே வந்து கம்முன்னு படுத்துக்கலாம்.
ஏறி வேலைக்கு
டிவி வந்து நாமளே பார்த்து ஏற்படுத்தி பொழுதுபோக்குக்கு தான். பாரு, எப்ப இருக்குது கம்முன்னு பாட்டு போட்டு விட்டுட்டு எப்பம் கெட்டு போறது. பெண்ணா கண்ணாது கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி வைக்கிறதுனால எல்லா ஜனங்களும் எண்ணக்கூடாது.
அதிகம் தானே, நூத்தி ஐம்பது ரூபாங்கிறது இன்னும் ஐம்பது ரூபா சேர்த்துனா கூட சரின்னு கூட நம்ம இது பண்ணலாம்.
ரொம்ப
ஒவ்வொரு சேனலுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாங்கிறது கேபிள் நீங்களே சொல்லுங்க, அதிகமா தெரியுதா தெரியலையா?
இப்பதான் கொஞ்ச நாள் முன்னாடி உங்க வீட்டுல set top box வச்சோம், நூற்றம்பது ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறோம். திருப்புன்னு திடுதிப்புன்ட்டு நான் இரநூத்தம்பது ரூபா வாங்குறது எப்படி அப்படி அது எப்படி அது அது எப்படி இருக்கு உங்களுக்கு?
அதிர்ச்சியாக தான் இருக்குது.
ம்
அது எப்படி கொடுக்க முடியும் திடீர் திடீர்னு?
நான் எப்போ இதே
ஏன்னா இப்போ set top box வச்சு எத்தனை மாதம் ஆகுது? இன்னும் வருஷம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன்ல.
இல்லையே
இன்னும் வருஷம் கூட இருக்காது. கரெக்டாக ஒரு நாலஞ்சு மாதம் தான் இருக்கும். அதுக்குள்ளே மறுபடியும் ஒவ்வொரு சேனலுக்கு ஒவ்வொரு அமௌண்ட் கட்டணும். இதெல்லாம் வந்தால் தான் வரும்னா எப்படி அது?
நான் எல்லா சேனலுமா பார்க்குறோம்.
அதான் நீங்க விருப்பப்படுற சேனல் தானே. உங்களுக்கு விஜய் டிவி பிடிக்காத பார்க்க தேவையில்ல.
சரி, விருப்பப்படுற சேனல் தான் கேட்குறோம்.
சரி வேணாப்பா.
விருப்பப்படுற சேனல் வெறும் இருபது இருபத்தி ரெண்டு ரூபா மட்டும் கொடுக்குறோம். கொடுத்துட்றீங்களா? நூற்றம்பது ரூபா இல்லாமல்?
ஆ நம்ம கேட்கணும்.
நூற்றம்பது ரூபா பேசிக் அமௌண்ட்டு.
நூற்றி ஐம்பது ரூபா விட்டுருங்கப்பா.
அது இல்லாம
இப்படி கூட வாங்க.
நம்ம
இரு எந்தெந்த சேனல் நீங்கள் பிரியப்படுறீங்களோ அந்தந்த சேனலுக்கு இருபத்தி ரெண்டு ரூபா கட்ட சொல்றீங்க. எங்களுக்கு சன் டிவி ஒன்று மட்டும் போதும். மாதம் இருபத்தி ரெண்டு ரூபா வாங்கிக்கிறீங்களா? நூற்றம்பது ரூபா கட்டுறது இல்லாமல் ஒவ்வொரு சேனலுக்கும் அமௌண்ட் கட்டுறது
ஒரு சேனலுக்கு இருபத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு ரூபா அடே சாமி.
ரொம்ப ஓவர் இல்லை இதெல்லாம்.
ஆமா.
ஃப்ரீ சேனல்ஸ்னால் என்னென்ன சேனல்ஸ் வரும்?
கலைஞர் டிவி, மக்கள் டிவி, Win T V, Win T V, Tamilan T V, அப்புறம்
இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் எதுவுமே.
ஆ
லோக்கல் சேனலு, அந்த மாதிரி சேனல் தான் வரும். நீங்கள் ஆசையாக விரும்பி பார்க்குற சன் டிவி வராது, கே டிவி வராது, விஜய் டிவி வராது. இந்த சன் டிவிலாம் இதெல்லாம் வேணும்னா தனித்தனியாக எக்ஸ்ட்ரா பத்தொம்பது ரூபா இருபது ரூபா காசு கட்டிக்கணும். ஜீ தமிழ்.
அப்போ அந்த ஆ சரி, நீ சொல்கிறது ரைட்டு தான்.
ஆ
அந்த நூற்றி ஐம்பது ரூபா கட் பண்ணிவிடு.
ஆ
ஆ நூற்றி அதை
ஆ
அங்கதான் அங்க அங்கதான் அங்கதான் அரசாங்கம் ஒரு செக் வைக்குது.
விட்டு விட்டுட்டு எங்களுக்கு இதில் மட்டும் கொடுங்க போதும்.
ஆ
நூற்றம்பது ரூபாய்க்கு எப்படி வீட்டுக்குள்ள நுழையுன்னா ஃபர்ஸ்ட் வாசப்படியில் நுழைஞ்சதுக்கு அப்புறம் தானே சமையல் ரூம்குள்ள நுழைய முடியும்.
ஆ
அதே மாரி நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டுட்டு தான் நூற்றி முப்பது ரூபா வரியோட நூற்றம்பது ரூபா நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டுட்டு தான் இதெல்லாம் நீங்கள் போட முடியும்.
ஆ அப்போ எங்களுக்கு set top box லைனே வேண்டாம்.
டிடிஹெச்ல இதே தான், இதே மாரி தான். டிடிஹெச் டிஷ் வாங்கினீங்கனாலும் இதே தான்.
டிஷ் வாங்கினாலும் இதே தானா?
ஆ ஆமா, நாடு முழுக்க ஒரே ரேட்டு.
அது எப்படி?
DTH கேபிள் இனிமேல் எல்லாம் ஒரே இதே மாரி தான் நீங்க காசு கட்டி ஆகணும். என்ன பண்ணுவீங்க?
ஆ எங்களுக்கு லைனே வேண்டாம்,
அப்புறம் செம்பருத்தி நாடகம், வாணி ராணிலாம் எப்படி பார்ப்பீங்க?
எதுவுமே வேண்டாம். எங்களுக்கு டிவி இல்லை, டிவி லைனே வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
ம்
டிவி இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம்.
கண்ணா நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்தா அது மேலே எவ்வளோ கொடுக்கணும்? ஒவ்வொரு சேனலுக்கு பத்து பத்து ரூபா போடணும்னா அதை சேர்த்து முந்நூறுரூவா டிவிக்கே
அந்த மாரி தனித்தனி ரேட்டு.
முந்நூறுரூவா.
போனால் நாங்கள் அது அந்த குத்து சண்டை வேண்டாம், எந்த ச கார்ட்டூனு கீட்டூனு
குத்து சண்டை பார்க்கணும் அதுக்கு ஒரு ரேட்டு. கார்ட்டூன் சேனல்னா
எங்
எதுவுமே எங்களுக்கு வேண்டாம்.
சரி, அவங்க இப்போ அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, இப்போ நூற்றம்பது ரூபா போட்டுறீங்களா, எனக்கு சன் டிவி மட்டும் வேணும் அப்படின்னா நீங்கள் இருபத்தி ரெண்டு ரூபா நூற்றம்பதும் ஒரு இருபத்தி ரெண்டும் கொடுத்து பார்த்துக்கிறீங்க.
ஆ ஆ
உங்களுக்கு குத்து சண்டை தேவையில்லைல்ல, அதுக்கான
ஆ
ஆ
காசு கா நீங்கள் கட்ட தேவையில்லைல்ல அப்படிங்குது அரசாங்கம்.
இப்போ நூற்றி
இப்போ குத்து சண்டைனா
அந்த நூற்றி நூற்றி ஐம்பது ரூபா முன்னே கட்டுறோமில்ல கண்ணு.
ஆ
நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அவங்க விடுற சேனல் என்ன சேனலு,
என்ன
ஃப்ரீ சேனல் தான்.
என்ன ஃப்ரீ சேனலு?
என்ன
அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம்.
அதே மாதிரி தான். ஆ
அது
எங்களுக்கு வேண்டியது சன்னு, ஜி, விஜய் மூணு தான் வேணும்.
இது மூணு இருந்தால் போதும் எங்களுக்கு.
அந்த மூணுக்கு என்ன காசை சொல்லுங்க, அந்த காசு
காசா அவ்வளோ காசை நாங்கள்
அந்த மூணு
நாங்கள் கொடுக்குறோம்.
கட்டுறோம்.
காசு சொல்கிறேன். நூற்றி எண்பது ரூபாய்க்கு நூற்றி முப்பது ரூபா வரியோட நூற்றம்பது ரூபாய்க்கு போட்டுட்டு சன்னுக்கு பத்தொம்பது ரூபாயா, நூற்றி எழுபத்து நூ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் சொல்றது அந்த நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ எங்களுக்கு வேண்டாங்கிறல்ல.
அந்த பிரி வேண்டாம்.
அப்படி ஒரு அப்படி கவர்மெண்ட் வைக்கவே இல்லையே அந்த ரூல்ஸு.
அப்போ அந்த set top box எங்களுக்கு வேண்டாம், எடுத்துடுங்க.
அப்புறம் ஒன்றாந்தேதியிலேருந்து டிவி பார்க்கறதுக்கு என்ன பண்ணுவீங்க?
டிவி வேண்டாம் எங்களுக்கு, நாங்கள் டிவி பார்க்காம இருக்கிறோம்.
ம் ம்
இப்படி ரூல்ஸ் எல்லாம் அப்புறம் எங்களுக்கு டிவி பார்த்து நாங்கள் வர்ற வருமானத்தில் அவனுக்கே முந்நூறுரூவா மாதம் கட்டணுமானா நாங்களாம் எங்கே போகிறது? ஏழை எளிய மக்களெல்லாம், ஏழை மக்களெல்லாம் டிவி பார்க்க முடியாது.
ம்
சகாயம் பண்றானுங்க, சகாயம் பண்ணாங்கன்னு ஒன்றும் சகாயம் இல்லையே.
என்ன சகாயம் பண்ற சகாயம் பண்றேன்னு அரசாங்கம் இப்படி பண்ணா அந்த அரசாங்க டிவி எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் டிவி பார்க்காமலேயே இருக்கிறோம்.
இருந்துருவீங்களா இத்தனை நாள்?
இருந்தோம், இருப்போம், இருப்போம், இருப்போம்,
கேபிளில் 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 நூறுரூவாய்க்கு பார்த்தீங்க, செட்டாப் பாக்ஸில் நூற்றம்பது ரூபாய்க்கு பார்த்துட்டு இருக்கிறீங்க.
இனிமே இருப்போம். அப்புறம் என்ன பண்றது?
ம்
ஒரு நாளைக்கு எங்களுக்கு இரநூறுவா கூட வருமானம் இல்லை.
ம்
உங்களுக்கு மா மாதத்துக்கு மூணு இரநூறு முந்நூறுரூவா நாங்கள் கட்டணுமானா அப்புறம் ஏழை ஏழை மக்களுக்கு என்ன நீங்கள் கவர்மெண்ட் சகாயம் பண்ணுது?
ம்
அப்படி கவர்மெண்ட் டிவி எங்களுக்கு வேண்டாம்.
ம்
நாங்கள் டிவியே பார்க்கல, டிவி பார்க்கல, நாங்கள் விட்டுடுறோம்.
நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து அது மேலே சன் டிவிக்கு தனியாக வேணுங்கிறீங்க, ஜீ தமிழுக்கு தனியாக வேணும்னா எப்படி கண்ணு கட்டுறது நாங்கள்?
எங்களுக்கு செட்டாப் பாக்ஸு வேண்டாம், கேபிள் லைனும் வேண்டாம்.
வராதுன்னா அவ்வளவுதான். மோடி மோடி தூக்கி எறிய வேண்டியதுதான்.
இல்லை, கவர்மெண்ட்டுக்கு சகாயம் சொன்னாங்க, எதுவுமே கிடையாது.
ஐம்பது ரூபா தானே கொடுக்குறேன்னா.
நாங்கள் என்ன பண்ணாது,
ஆமா, எல்லாம் அம்மா அம்மாங்கிறாங்களே, அந்த அம்மா திட்டத்தை இப்ப எதுக்கு எடுக்கிறாங்க?
நம்மளால் பண்ண ஒன்றும் பண்ண முடியாது.
எல்லாம் அம்மா பேரை சொல்லிக்கிட்டு எல்லாம் வல்ல அரோகரா போடுறாங்களே, இதை வேணா இவ்வளவு ஏத்துறாங்க.
என்ன அப்படி முன்ன இந்த மாதிரி கட்டினா போதும்னு தானே இப்ப இது விட்டாங்க, செட்டப் பாக்ஸ் கொடுத்தாங்க.
அதான் சன் சொல்லுங்க. சன் சன் டிவிக்கு ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா, கேடிவிக்கு ஒரு இருபத்தி ரெண்டு ரூபா, ஜீ தமிழுக்கு ஒரு பன்னெண்டு ரூபா, இதெல்லாம் சேர்த்துனாவே இரநூத்தி இருபது ரூபா.
ம் ம் என்ன சில்லற சில்லறையா நான் காய் கசு வாங்குற மாதிரி சில்லற சில்லறையா கேட்கறதா?
ஆமாம், அது இப்போ அதுவே சேர்த்துனா இரநூத்தி பத்து ரூபா, இரநூத்தி இருபது ரூபா வரும்.
ஆ அப்படின்னா எதுக்கு இது? கம்முனு லோக்கல் கம்முனு அதையே விட்டுறலாம்ல, கேபிளே விட்டுறலாம்ல. இதே நூத்தம்பது ரூபான்னு சொல்லி தான் இது விட்டீங்க. திருப்பி நீங்க என்ன விலை ஜாஸ்தியான அப்புறம் என்ன பண்றது நாங்க?
நீங்கள் D T H போனாலும் இதே ரேட்டு தான்.
ஆ
கவர்மெண்ட், மோடி கவர்மெண்ட்டோட
கவர்மெண்ட் தான்ப்பா இது விட்டுது.
கவர்மெண்ட்டு தான் விட்டுது.
கவர்மெண்ட் தான் விட்டுது. திருப்பி ஏத்துனா அப்புறம் நாமெல்லாம் என்ன பண்றது?
அதான் ஒன்றாந்தேதி என்ன பண்ணுவீங்க?
ஒன்னாம் தேதியில நம்மளுக்கு சன் டிவி இதெல்லாம் வேணுமில்ல, விஜய் டிவி இதெல்லாம் வேணுமில்ல.
ம் அது மாதம் இரநூத்தி இருபது ரூபாட்ட வருது. நீங்கள் சொன்ன மாதிரி கட்டினா தான் வரும்.
அவ்வளோவெல்லாம் கட்ட முடியாது, கம்மியாக தான் இருந்தால் தான் கட்ட முடியும். கட்டினாலும் இன்னும் நூற்றம்பது ரூபான்னு தான் சொன்னீங்க.
ம்
திருப்பி இன்னும் எக்ஸ்ட்ரா கேட்டால் நாம என்ன பண்றது?
இப்போ
அதுக்கு ஆரம்பத்திலேயே நீங்க சொல்லியிருக்கலாம்ல, இவ்வளவுதான் கொடுக்குறோம், இவ்வளவுதான் கட்டணும் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கலாம்ல.
இப்போ நூற்றம்பது செட்டாப் பாக்ஸ் வர்றது பரவாயில்ல. ஒருவடியாக நே நானூறுரூவாய்க்குன்னா எங்கே போகிறது? ஜனங்கள் பா பார்வை நேரம் வந்து குறைவாக தான் பார்க்குறோம். டிவி பார்க்குறது பொழுதோட மட்டும் தான் பார்க்குறோம். இது வந்து நானூறுரூவான்னா யாராலும் கட்ட முடியாது. அதனால் நூற்றம்பது ரூபாய்க்கு வர்றது செட்டப் பாக்ஸே பரவாயில்ல. இது வந்து சரியில்லை, இதுதான் நாம் சொல்ல முடியும்.
நான் உங்ககிட்ட நானூறுரூவா தான் வாங்கி ஆகணும். முந்நூறு நானூறுரூவா வாங்கி ஆகணும்.
நம்மளுக்கு நானூறுரூவா தேவையில்லைப்பா. நம்மளுக்கு நாம் அதுக்கு நம்ம டிவியை பார்க்க அப்புறம் நூற்றம்பது ரூபா கொடுத்தா கொடுக்கட்டும், இல்லாட்டி நூற்றி இரநூறுவா போடுங்க, அதுக்கு மேலே வேண்டியதே இல்லை. நாம் சேனல் சத்து நேரம் வேலை செஞ்சுட்டு ஓய்வாக இருக்கிறதுக்கு சத்து நேரம் பார்க்குறோம். அதுக்கு மேலே போய் நானூறுரூவா அதுக்கு பார்க்காமலே விட்டுறலாமே. இது என்ன அரசு இப்படி பண்ணுறது எப்படி இருக்குது? இனிமேல் நாம் டிவியே பார்க்காத நம்ம செல்லே பார்த்துக்கிறோம். டி நாங்களும் ஒரு ஃபோன் பா வாங்கிக்கிறோம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. சிக்னல் இல்லாத போது நான் ஃபோனில் தான் பார்த்துக்கிட்டோம். போன வாரம் சிக்னலே வரல. சிக்னல் வராத போது நாங்கள் ஃபோனில் தான் பார்த்தோம். அதுதான் பண்ண முடியும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே வருங்கிறாங்க. கண்டிப்பாக மிடில் கிளாஸ் எங்களால் கண்டிப்பாக கொடுக்க கொடுக்க முடியாது. கண்டிப்பாக இனிமேல் வந்து கேபிள் கனெக்ஷன் எடுக்கிற சூழ்நிலை தான் வரும்.
டிடிஹெச் டிடிஹெச்லேயும் அதே நிலமை தான். அப்போ என்ன பண்ணுவீங்க?
அப்படின்னா வேறு வழியே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.